உடங்கொத்தா இவ்வளோ பெரிய பிரிட்ஜு. மறையாதே இந்த காதலும். இது வந்து கர்நாடகா செக் போஸ்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பியூஎஸ் செக் பண்ணுமே. Welcome to Goa. எதையுமே செக் பண்ணல. Ninety six petrol, ninety six வெறும் தொண்ணூத்தாறு ரூபாங்க பெட்ரோலு. பாஞ்சாலி மும்பை ஐநூற்றி எண்பத்தொன்று. கீழே போய் பார்க்கலாம். பிரிட்ஜுக்கு கீழே தண்ணி போயிட்டுருக்குது. ஓ, ப்ரைவேட்டான ஒன்றா இருக்குது. போய் இங்கேயே ரெஸ்ட்டாக போட்டுருவோம்.
இந்த ஒரு அழகான இடத்துல அப்படி தண்ணியில் நான் நடந்துட்டு இருந்தேன். அப்போ வந்து இந்த சந்தெல்லாம் நிறைய நண்டுகள் இருந்தது, அழகாக ஓடிக்கிட்டு அதை அழகாக ரசிச்சுக்கிட்டு இருந்துட்டு இந்த இடத்துல தண்ணியெலாம் பார்த்து அழகாக ரசிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தேன். அவ்வளோ பீஸ்ஃபுல்லான ஒரு பிளேஸாக இருந்துச்சு கோவாவில் ஃபஸ்ட்டு பிளேஸ் இது.
ஓகே ஓகே இங்கேருந்து நல்லா கிளம்ப போகிறோம். அவங்க வந்து நல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க இங்கேருந்து பேசும்போதே. ஓகே, இங்கேருந்து போகலாம். ஜாலியாக அங்கே பேசிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இங்கேருந்து கிளம்பிட்டோம். இப்போ வந்து அந்த பீச்சுக்கு போகலான்னு இருக்கோம். Hi bye.
வா, சூப்பராக இருக்குப்பா, செம்மையாக இருக்குது பீச்சு. இது வரைக்கும் ரெண்டு பேர் வந்துட்டு இருந்தாங்க. அங்கேருந்து அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணியிருப்பாங்களா தெரியல எப்படின்னு. இந்த வழியாக நம்ம கல்கா பீச் போகிறோம். கல்கா பாக் பீச். இங்கே தான்ப்பா சர்ச் ஒன்று இருக்குது. இதுக்கு மேலே போக முடியாதா ப்ரோ? அப்படின்னா அந்த ப்ரோ வழியாக மேப் மேப்பாக பார்த்தீங்க இல்லை சும்மா வந்தீங்களா? ஆ பீச் வே எதுவும்
There are sea going to the left side.
அந்த அந்த வெஹிக்கிள் அந்த way. Okay okay okay, thank you. Okay, அந்த பக்கமா ப்ரோ. அந்த பாப்பா எவ்வளோ அழகாக சிரிச்சு தெரியுமா? ஓ பீச் இந்த வழியாக தான் போகணும் அப்படிங்கிறாங்க. என்ட்ரி இல்லை அங்கேருந்து. ஆ இதான் வழி. பைக் இதுக்கு மேலே போகக்கூடாது. பீச்சுக்குள்ளே வந்துட்டோம். இதான் நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற first beach. Baba this man man Kaji Baba man.
யாரு? யார் சொல்றீங்கன்னு எனக்கு புரியல.
அவர் தான் அவர் தான் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு.
பேர் வந்து கால்ஜி பாகா பீச்.
இங்க இவங்கெல்லாம் காஜி பாபா பீச்சுன்னு சொல்றாங்க. கால்ஜி பாபா பீச் தான் இது. ஆனா இவங்க எல்லாம் காஜி பாபா பீச்சுன்னு சொல்றாங்க. இந்த டிக்கெட்
Blah, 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 blah. Et cetera.
நாங்களாம் இங்கிலீஷ்ல வரோம், சும்மா வளருவோம், பலா பலாம்போம், கலா கலாம்போம், சலா சலாம்போம், அவ்வளோதான். அதான் எங்களுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜ். எப்படி ப்ரோ? யா யா யா
Unexpected meeting to you.
வாயிலே கேமரா விட்டுருவேன் அதுக்கப்புறம்.
R M But two other states riders, that point is uh, unexpected.
நீ அதுக்கு மேல இருக்கிற. அவங்களும் சேர்ந்து நம்மளோட வைப் பண்றாங்க பாவம்.
We are so lucky. We are so lucky that our riders that are others. Your fare is most expensive for is our today's days is especially for our two person per hour. Thank you, thank you. We will thank you. Blah, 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 blah.
அவர் புரிஞ்சுட்டு இங்கேருந்து கிளம்பியாச்சு. வேற ஒரு பீச்சுக்கு போகலான்னு அடுத்தது பிளான் பண்ணியிருக்கோம்.
என்ன சவுண்டு, என்ன சவுண்டு ஆடி. Wow wow. ஓ இங்க ஓகேவா ப்ரோ? இங்க கடையே இல்லையா? இங்க ஓகேவா? கோவாக்கு வந்து இந்த ரைஸு, நத்தை, ஜூஸ் எல்லாத்தையும் வந்து ட்ரை பண்ணுறோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கோவாவில் வந்து ட்ரை பண்ணுற ஃபுட்டு இது. ஓகே, இந்த லக்ஷ்மி ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்டில் வெஜ் அண்ட் நான்வெஜ்ஜில் வந்து ஃபுட் ட்ரை பண்ணோம். இங்கே கோவா ஸ்டார்டிங் ஏரியாவிலேயே ஒரு பாலத்தை ஏறி இறங்கினோடனே சூப்பராக இருந்துச்சுங்க உண்மையாலுமே ஃபுட்டு. சொல்ல வார்த்தைகளே இல்லை. நான் இதுக்கு முன்னாடி எங்கெங்கேயோ சாப்பிட்ருக்கேன், அந்தளவுக்கு இல்லை. ஆனால் இங்கே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் ஃபஸ்ட்லேயே வீடியோ கிளிப் ஆட் பண்ணியிருப்போம். மன திருப்தியாக சாப்பிட்டு வந்திருக்கோம் இந்த இடத்துல. கோவாக்குள்ளே ஃபஸ்ட் டைம் ஃபுட் ட்ரை பண்ண உடனே அந்த ஹோட்டல் அண்ட் ஸ்பா அந்த மாதிரி கிராண்டாக இருக்கிற பெரிய ஹோட்டலுங்களில் கூட இப்படி ஃபுட் இருந்திருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருந்திருக்க வாய்ப்பில்லை. சீக்ரெட் ஹில்லுன்னு ஒரு பிளேஸ் இருக்குது. அதுக்கு பக்கத்தாலையும் கீழேயும் ஒரு பீச் ஒன்று இருக்குது. அங்கே போகிற வழியில் இருக்கிற பீச்சஸ்லாம் அப்படியே கவர் பண்ணிட்டு போகிற மாதிரி போயிட்டுருக்கோம். அது அது நடந்து ஹெட்செட் மாட்டிக்கிட்டு நடந்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக வந்த ஒரு பீச்சில் இப்படியா நம்ப முடியலையே. அடங்கப்போ, என்ன கூட அது. ஐயோ, நாமளே வீடியோவில் வளர்றோமே. என்னமோ நடக்குது, என்னமோ நடக்குது, மர்மமாக இருக்குது, ஒன்றுமே புரியலை உலகத்திலே. அவரா டேய், அவரா பையா.
செவனேன்னு படுத்துட்டு இருக்கிறான் பாருங்க, வெயிலில் களைச்சி போய் நிழல்ல படுத்துட்டு இருக்கிறான். ஓகே பாய் பாய். ம் பாய். இது வந்து பாட்னேம் பீச் அப்படிங்கிற ஒரு பீச். இது நல்லா இருக்கு. நிறைய ஃபாரினர்ஸ் வராங்க, குளிக்கிறாங்க, குளிச்சுட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் உள்ள தண்ணிக்குள்ளே தண்ணிக்கும் இருக்காங்க. இங்கே ஒரு ஃபாரினர் குளிச்சுட்டு இருக்காங்க, தெரியுதா? இன்னும் இங்கே சுற்றி சுற்றி இருக்கிறவங்களாம் ஃபாரினர்ஸ் மட்டும்தான் தண்ணியில் தண்ணிக்குள்ளே இருக்கிறாங்க.
இந்த ஒரு பீச்சில் ஃபாரினர்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க. அவங்கள க்ளோஸ்அப்பாக எங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு அந்த அளவுக்கு மனசே வரலை. அதனால் அந்த சைடும் போகலை. இங்கே பீஸ்ஃபுல்லாக இருந்துட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு போயிடணுங்கிறதுக்காக மட்டும்தான். இந்த சேனலுக்கு யாராவது புதிய நண்பர்கள் இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மோர் தென் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். அதுவும் இல்லாமல் என்னோடய கோ ரைடர்ஸோட சேனல்ஸ் லிங்க்லாம் கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அவங்களும் நல்லா வீடியோஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகே, இங்கே அடுத்தது இங்கேருந்து கிளம்ப போகிறோம். இதுக்கப்புறம் கோபுர வியூவில் பார்க்கலாம் வாங்க.
ஓகே, இங்கேருந்து கிளம்பிட்டோம். இதுக்கு முன்னாடி வாய்ஸ் பக் ஆயிடுச்சா என்னன்னு தெரில. திருப்பி மேம்பாலத்தில் ஏறி போக போகிறோம் அப்படி கோவாக்கு. கோவா ரூமுக்கு இங்கேருந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் இருக்குது. வா, இது ஒரு பெரிய ஃபாரஸ்ட் போலக்குதுப்பா. ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போய் தான் போகிறோம். கோவாவில் ட்ரெயின் போகுது. போட்டுருங்க, விதை மட்டும் எடுத்துக்கோங்க. இன்னும் வந்து அறுபது கிலோமீட்டர் இருக்குது பாகா பீச்சுக்கு. அங்கே தான் ரூம் புக் பண்ணியிருக்கோம், அங்கே தான் போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட ஆனால் ஹிந்தி லாங்குவேஜில் தான் இருக்குது ஃபுல்லாக. கோவா வந்து ஹிந்தி, ஆனால் இங்கிலீஷ் தான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறாங்க இங்கே ஃபாரினர்ஸ் வரதுனால. பரவாயில்ல, அது ஒரு ப்ளஸ்ஸு. வச்சுட்டு கன்னியாகுமரி ரோடு, பன்வேல் ரோடு இது. ஃபார்ட்டி நைன் கிலோமீட்டர் இருக்குது. இங்கே ஒரு காஃபி பிரேக் எடுத்திருக்கோம். இங்கேருந்து எடுத்துகிட்டு இப்போ கிளம்பியாச்சு. ஏதோ பார்த்திபனோட வண்டி ஏதோ கொஞ்சம் ஹீட் ஆகுதுன்னு சொல்லியிருந்தாப்புல, அது என்னென்னு செக் பண்ணோம். அப்போதைக்கு ஷோரூம்ஸ்லாம் க்ளோஸ் ஆகிடுச்சா என்னென்னு தெரில. ஆறு மணி கரெக்டாக. சூரியன் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. புது பிரிட்ஜாக வரட்டுங்க இது நல்லா இருக்குது. சூரியன் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. இன்னும் ஒரு நாற்பது கிலோமீட்டர் போகணும், பார்த்துக்கலாம். என்ன ப்ரோ இந்த ஊரில் சிக்னல் லைட்டே எரியல?
ஒன்லி டிராஃபிக் போலீஸோட வேலை தான் நடக்குதுங்க. வேறு என்ன பண்ணாலும் வந்து டிராஃபிக் கிளியர் ஆகிறதில்ல. லைட்டு ஆலாம் ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க, தெரில என்னன்னு. ஏங்கப்பா இவ்வளோ பெரிய பாலம் கட்டி வச்சுருக்காங்களா? வாவ், சூரியன் பாருங்க எப்படி தெரியுது. பெரிய யூனியன் பிரதேசம் இதுதான், கோவாவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓ my God, இதுக்குள்ள இப்படி ஒரு எண்ணெய் இருக்குன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அம்மாடியோ, செமையா இருக்கு. ஏதோ நம்ம வெஸ்ட் பெங்கால்ல ஹவுரா பிரிட்ஜ் இருக்குமே அந்த மாதிரி இருக்குது. ஆனா அதை விட இது சின்னதுதான், ரோப் டைப்பு. அடங்க ஐயா, சூப்பரா கட்டியிருக்கானுங்கப்பா. என்னத்த சொல்றது, அப்படியே தன்னந்தனே வர மாதிரி ஒரு ஃபீலு. அடங்கப்பா, இதை நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணல. இவ்வளோ பெரிய பிரிட்ஜு. ஓ my God. முன்னாடி ஒரு பஸ் போகுது யசோதான்னு, பின்னாடி ரெண்டு பஸ் வருங்க பாருங்க. அப்படியே ஒட்டிக்கிட்டு வருவானுங்க மாப்பிள்ளைங்க. அது கூட சின்ன பஸ் தான். இது பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்கும். மோடி இருந்தால் தான் அந்த பஸ் ஓடும் போல இருக்குது. அது என்ன, அது ஸ்டேடியம் தானே? ஸ்டேடியமே தான். இந்த பிரிட்ஜில் மேலே போயிட்டா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஃபைனு. ஓல்டு கோவா. ஒரு பிள்ளையை பிடிச்சி ஃபைன் போட்டுட்டு இருந்தாங்க போலீஸ்காரங்க. பொம்மையெல்லாம் வச்சுக்கிறாங்க, நல்லா இருக்கு. பாப்பா நைட் டைமில் இன்னும் பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க எவ்வளோ பெரிய ஷிப்லாம் இருக்குல்ல. மேலே இருக்கிற பாலத்தில் மட்டும் போனோம் இருந்தோம் ஃபைனு தான். எப்படியோ கீழே வந்துட்டோம் அப்படின்னு அது பொறுத்த வரைக்கும் சந்தோஷம்.
சூப்பராக இருக்குது கோவா. கோவா தான். கெசினோ கெசினோங்கிறாங்களேப்பா, அது என்ன அது? ஏதோ பார்த்திபன்னு சொல்லிட்டு இருந்தாரு. கெசினோ உடங்கொத்தா அடா பாவி, என்னையே ஒருத்தன் பேச்ச வச்சுட்டான். ஏண்டா இருட்டில் டொர்ருன்னு வந்தால் நான் பயப்படாம வேற என்னடா பண்ணுவேன் ப்ரோ? நான் பாட்டுக்கு செவனேன்னு போயிட்டுந்தேன், ஒருத்தன் டர்ருன்னு முறுக்கிட்டு என் பக்கம் வந்தான். அடங்க ஓத்தான்னு விட்டேன். ரெக்கார்டு ஆகி போச்சு. அப்படி எப்படியும் வந்துட்டோம். இன்னும் ஒரு கிலோமீட்டர் பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு கிலோமீட்டர் அரை கிலோமீட்டரானு என் ஃபோனே அவர்கிட்ட தான் இருக்குது. அந்த மேப்பையும் பார்க்க முடியாது. அவ்வளோதான் இருந்தால் இருக்கும். திருச்சி வந்தல்லை திருச்சி வந்தால் நல்லை நல்லை நன்னல்லை நன்னல்லை.
One day, two day.
This person already booked.
नहीं, किस किस होटल में?
I don't know on this person.
Room வேணுமா?
இல்லைண்ணா, அவர் tamil. ஆ போனார்ல அவர் tamil. போதும்டா போதும்டா, நீ குடிச்சினா லஞ்ச் தொடச்சிக்கிட்டல.
ரெண்டு பக்கம். ஆ okay bro.
ஏய் தமிழா?
ஆ
வண்டி நம்பரை பார்த்துருப்பான் பையன்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, இப்போ பாகா பீச்சுக்கு வந்திருக்கோம். நாங்கள் ரூமுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கட்டிங் பண்ணுற கடைக்கு போயிருந்தோம். அங்கே வந்து என்ன சொன்னார் நாங்கள் ஒருத்தர், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க ப்ரோ, நிறைய ஸ்கேம் நடக்குது, நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண தான் வந்தோம், ஆனால் இங்கே ஒரு குடும்ப குத்து விளக்கு பயங்கரமாக தள்ளாடிக்கிட்டு வந்துச்சு, அடங்கப்பா அப்படிங்கிற மாதிரி. நாங்கள் மூணு பேரும் ட்ரிங்க்ஸ் பண்ண மாட்டோம், ஆனால் இங்கே ஒரு குடும்ப குத்து விளக்கு ட்ரிங்க்ஸ் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஷாக்கிங்காக நினச்சிக்கிட்டு அப்படியே போய்கிட்டே இருந்தோம். அது எந்த வீட்டு குடும்ப குத்து விளக்கா யாருக்கு தெரியும். ஓகே, பாகா பீச்சுக்குள்ளே என்ட்ரானவே ஒரே வைப் தான். லேட் நைட்டாக போனதுனால அந்தளவுக்கு க்ரௌட்ஸ் எல்லாம் எல்லாமே போயிட்டாங்க. இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸில் பயங்கரமான வைப் இருக்கும், அதுக்காக வெயிட் பண்ணுங்கள். இந்த கோவா சீரீஸோட ப்ளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள், மோர் தென் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பாகா பீச்சுக்கு வந்தோம். வைப்பு தான் ஃபுல்லாகவே, லைட்டிங் தான் பயங்கரமாக இருக்குது. அந்த பீச்சோட அந்த நேம் பாருங்க எப்படி இருக்குன்னு. தொப்பை தான் உனக்கு பெருசாக இருக்குதுல்ல, ஏன் வயிற்ற காட்டுற நீ?
இரு ப்ரோ, இரு ப்ரோ. பார்த்தி ப்ரோ, சோழி போட்டு பார்த்துக்கலாமா?
எப்படி பார்த்திபன் சொல்லு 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 ப்ரோ, உனக்கு தொப்பை பெருசாக இருக்குதுல்ல, ஏன் காட்டணும் நீ?
யார் தப்பா போயிடுச்சுன்னு. எனக்கு ஒரு பெப்சி வாங்கி கொடுத்தா குடிச்சிக்கிட்டே வருவேன்.
சப்சியா?
பெப்சி.